சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் 4ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 17 வியாழக்கிழமை 4ஆம் தேய்பிறை நண்பகல் 2 மணி வரை கேட்டை விண்மீன் நாள் முழுவதும். இன்று தீரன் சின்னமலை பிறந்த நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 1064வது திருக்குறள். இடமெல்லாம் கொள்ளாதகைத்தே இடமில்லாக்காலும் இரவு கொள்ளாச்சால்வு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. காணருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வருபுணரில் இறைதேர் விண்மடனாராய் தேனமர்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடி மேய வானமரும் சடையார்க்கென் வருத்தம் சென்றுரையாயே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. நச்சித் தொழுவீர்கள் நமக்கு இது சொல்லீர் கச்சிப் பொலிகாமக் கொடியுடன் கூடி இச்சித்து இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் உச்சித்தலையில் பலிகொண்டுழல் ஊனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுருசாமி, காட்டுப்புத்து நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பக்கம் வாழை வாயனியோடு வளவிந்தேன் கொக்கின் கோட்டுப் பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டோர் அனலேந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமராங்கால். சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 44. ஆகும் உயிர் வந்தந்தானது மித்த ஏல் ஏக அமலன்கனுந்தீவர இவ்வாறு உளதாம் என்றுந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. வாரியனக் கருணை மிகு வள்ளலாய்க் குரல் நெறியே வளர நாளும் தேறி உணர் கொலை மறுத்தல் நூலாலே கிழதாம் புறச்சமயக் கொலை மீதள்ளி ஊரியர்தம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனிதன் எங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தாழ்மலரைக் கருது நெஞ்சே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.